கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் தேவன் நம்மை பாதுகாத்து விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். தாவீது ராஜா தேவன் மேல் நம்பிக்கை வைத்ததினால் தன்னுடைய சத்துருக்களை லகுவாக முறியடித்தார். எல்லா சத்துருக்களினின்றும் தேவன் அவரை விடுவித்தார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், அவர் சொல்லுகிறதை பாருங்கள், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும். இன்றைக்கு நமக்கு விரோதமாக எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அவர் சொல்லுகிறார், ஒரு பாளையமே எனக்கு விரோதமாக வந்து இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. ஹல்லேலூயா. என் மேல் யுத்தம் எழும்பினாலும், ஒரு தனி மனிதனுக்கு விரோதமாக ஒரு யுத்தம் எழும்பினால் எவ்வளவு ஒரு கொடிய ஒரு செயலாக காணப்படும், எவ்வளவு பயப்படத்தக்க ஒரு தருணமாக காணப்படும். ஆனால் தாவீது சொல்லுகிறார், என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். இதில் என்றால் முந்தைய 2 வசனங்களில் வாசிக்கும் பொழுது, கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஹல்லேலூயா. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் இவ்விதமாக தான் காணப்பட வேண்டும். தேவன் நம்முடைய பலனாயிருக்கிறார், ஜீவனின் பலனாயிருக்கிறார். அவர் நமக்கு வெளிச்சமும் இரட்சிப்புமாயிருக்கிறார். ஆகவே தேவன் நம்முடைய ஜீவனின் பலனாய் இருக்கிறபடினால் நாம் யாருக்கும் அஞ்ச தேவையில்லை, யாருக்கும் பயப்படவும் தேவையில்லை. ஆகவே தாவீது சொல்லுகிறார், என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு மனிதனை ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. யாராவது அவர்களுக்கு விரோதமாக வந்தால் அவர்களே இடறி விழுவது உண்மை என்று தாவீது ராஜா தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார். இது மிகவும் உண்மையானது. நம்முடைய வாழ்க்கையில கூட சத்துருக்கள் இருக்கலாம், அநேகர் நமக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் நாம் கலங்க தேவையில்லை. நாம் தேவனுடைய பிள்ளைகள். நம்முடைய நம்பிக்கை ஜீவனுள்ள தேவன்.
நம்முடைய ஜீவனின் பலனானவர் அவர். ஹல்லேலூயா. தாவீது ராஜா சொன்னது போல, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையுமாயிருக்கிறீர் என்று சொல்லுவோம். அவர் நமக்கு கோட்டையாய் அரணாய் இருக்கிறார், பலத்த துருகமாய் இருக்கிறார். ஆகவே கலங்காமல் தைரியமாயிருங்கள். ஒருவராலும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தரே உங்கள் பாதுகாவலாக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் எங்களுக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. நீர் எங்கள் ஜீவனின் பலனாயிருக்கிறீர். எங்களுக்கு விரோதமாக யுத்தம் எழும்பினாலும் நாங்கள் அஞ்சாமல் நாங்கள் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருப்போம் என்று சொல்லக்கூடிய தைரியத்தையும் விசுவாசத்தையும் ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்து வழி நடத்த வேண்டுமாறு செபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.